கிறிஸ்தவர்களும் சரி, போதகர்களோட பேரர்களோட தலையாய இறைப்பணி என்னன்னு பார்த்தீங்கன்னா மதமாற்றம். மதமாற்றம் வந்து இறைப்பணின்னு ஒத்துக்கொள்ள வேண்டிய விஷயம் தான். அதனால தான் கைப்பிரதிகள்லாம் உபயோகம். மதமாற்றத்தை நீங்க முழுமையாக ஏற்றுக்கொள்வீங்க?
மத மாற்றம் ஏன் வருதுன்னு முதல் சொல்லு. முதல்ல நீ என்னைய மதி மனுஷனா மதி. இந்த நாட்டில் சுதந்திரம் என்பது எதற்கு? நான் விரும்பிய தெய்வத்தை வழிபட, நான் விரும்பிய உணவை உண்ண, நான் விரும்பிய உடையை உடுத்த, விரும்பிய கல்வி கற்க, இதெல்லாம் தான் அது அவரவர் உரிமை. அதுக்கு தான் சுதந்திரம். நீ இந்த மதத்துல தான் இருக்கணும், அது சர்வாதிகாரம் இல்லை, கொடுங்கோன்மை. முதல்ல அதை கவனிச்சுக்க. நீ இந்த நாட்டில் சமய மாற்றங்கள் எங்க வந்தது? கிறிஸ்தவம் இந்த மண்ணுக்குள் வருகிற வரை, இஸ்லாம் இங்க மண்ணுக்குள்ள வருகிற வரை நான் யாரு? என் நிலத்தில் நான் சைவன், வைணவன், சமணன், பௌத்தன் இப்படிதான் வாழ்ந்துகிட்டு இருந்தேன். அது ஏன் வந்தது? ஏன் என்னை தெருவில் நின்று வாடா பரப்பையிலேன்னு சொன்னேன், வாடா பள்ளப்பையிலேன்னு சொன்னேன். அவன் கிறிஸ்தவன் வந்தான். வந்தவன் என்னை இந்த தெருவில் நடக்காதேன்னா, சக்கிலியனா பார்த்தா தொட்டு தொட்டா தான் தீட்டு, சாணானா பார்த்தா தொட்டுன்னா. அவன் பார்த்தான், பாதி வெள்ளையா இருந்த இவன் எம்ப எங்களை கேவலமா பேசுறான், இங்க குளிக்காத, அங்க படிக்காத, இங்க போகாதேன்னு. அவன் வந்தான், தலையில கை வச்சு ஆண்டவருக்கு தோத்திரம்னா ஆமா தோத்திரம்னு போயிட்டான்.
இல்ல.
இருப்பா, மதம்னா எங்க வருது, எங்க வருதுன்னு இருக்குல்ல. வாடா பள்ள பையில பரப்பையிலன்னு கூப்பிட்டா அவன் வந்தான், நான் இஸ்லாத்தை ஏற்றேன் வாங்க பாயின்னா, பறையும் பல்லனா இருக்கிறதுக்கு பாயா இருக்கிறது மேல்னு போயிட்டான். இதான் நீங்க நடந்தது. நீ என்னைய உன் உன் இங்க பாரு, ஐரோப்பால தோன்றிய இந்த சமயம், அரேபியால தோன்றிய சமயம் உலகம் புறா பரவும். இந்த நிலத்தில் தோன்றிய நீ சொல்ற இந்து சமயம் இந்த நிலத்தை விட்டு எந்த நாளத்துக்கும் போகாத காரணம் இங்க இருக்கிற சமத்துவமின்மை, சாதிய இழிவு, தீண்டாமை, பிறப்பின் அடிப்படையில் பேதம். இது மற்ற சமயங்கள்ல இல்லைங்கிற சொல்ல குறைவாக இருக்கு, விழுக்காடு குறைவாக இருக்கு. அதனால அவன் என்ன செய்யறான்? ஏற்று பெருமையோடு போயிடுறான். நீ மாட்டுக்கறி திங்காதே என்று சொல்லுகிற நீ முதல்ல என் உணவை உறுதி செய். என்ன கேளு, என் உணவை உறுதி செய், அப்புறம் நீ மாட்டுக்கறி தின்னு மனுஷக்கறி தின்னுங்கிறத அப்புறம் பேசலாம். நீ என் உணவே இல்லாம என்னை பட்டினி போட்டு நீ இதை சாப்பிடாத அதை சாப்பிடணும்னு சொல்ற உரிமை உனக்கு கிடையாது. அதனால மதம் என்பது அவரவர் உரிமை. இப்ப நீ என்ன பண்ண? யாரு போய் என் சகோதரன் ரகுமானை இஸ்லாத்துக்கு வான்னு கூப்பிட்டது யாரு? அவன் நீ சொல்ற மாதிரி தாழ்த்தப்பட்ட சாதி ஒண்ணு இல்லையே, அப்புறம் ஏன் போனாரு? அவர் விருப்பம் போனாரு. என் தம்பி யுவன் சங்கர் ராஜாவுக்கு என்ன பிரச்சனை? பொருளாதார பிரச்சனையா இல்ல சமூகத்துல மரியாதை? அவனுக்கு விருப்பம், நபிகளின் வழி பிடித்தது போனான். அப்படித்தானே? என் சொந்த தம்பியே இஸ்லாத்தை ஏற்றிருக்கான் பக்கத்தூர்ல. நாங்க அரணியூர்ல இருக்கோம், அவன் புதூர்ல போய் இஸ்லாத்தை தழுவி அங்க போயிட்டான். அவன் விருப்பம் அது. அதனால நாங்க அங்க போனா அப்பா அத்தா அம்மா, இங்க வந்தா அவங்க எங்க வீட்டுக்கு வந்தா அப்பா அம்பாங்க. இதுல உனக்கு என்ன பிரச்சனை? நீ மயிறு மத மனிதத்தை கொண்டு விட்டு மனுஷனை கொண்டு விட்டு மதத்தை காப்பாத்தி வச்சு என்ன புடுங்க போற? என்ன புடுங்க போற? அந்த மதத்தை காப்பாத்தி நீ மனிதத்தை காப்பாத்தாம மதத்தின் பெயரால் நீ செய்யற மானுட படுகொலையை எப்படி செய்ய?
எப்படி ஜெயிப்ப? மணிப்பூர்ல நீ அத்தனை ஆயிரம் மக்களை கொன்று என்ன சாதிச்ச? ரெண்டு பெண்களை நிர்வாணமா நீ வழியில நடத்தி போனியே, அது பெண்ணின் வரும் நிர்வாணம் அல்ல, உன் தேசத்தின் நிர்வாணம், தேசத்தின் அவமானம். வன்புணர்வு செஞ்சு தீ வச்சு கொளுத்துன, அதுல என்ன எரிச்சு சாதிச்ச நீ? என்ன எரிச்சு சாதிச்ச? அதனால நீ மதம் மாற்றம்ங்கிறத சொல்லாத. யாரு கட்டாயமா மதத்தை மாறுங்கன்னு யாரு சொன்னது? யாரா காட்டு.
இல்ல, கட்டாயப்படுத்தலை யாரையும். மத மத பிரச்சாரம் ஒண்ணு போறாங்கல்ல, மத மத மாற்ற பிரச்சாரம் ஒண்ணு இருக்குல்ல.
அப்புறம் ஏன் அந்த கேள்வி கேட்கிற? பிரச்சாரம் பிரச்சாரம்ங்கிற தம்பி, பிரச்சாரம்ங்கிறது வேற. கிறிஸ்தவ பள்ளிக்கூடங்களை படித்த எல்லாரும் அம்மையார் ஜெயலலிதா எங்க சர்ச் பார்க் கான்வென்ட் தானே, அவர் ஏன் கிறிஸ்தவத்தை இருக்குல்ல?
இல்ல, தனிப்பட்ட தனிப்பட்ட கருத்துக்கள் நான் சொல்ல வரல.
ஏ இன்னைக்கு ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ்எஸ்ல இருக்கிற மிகப்பெரிய தலைவர்களை கிறிஸ்தவ பள்ளிக்கூடத்துல படிச்சாங்க.
நான் மாறுறேன் மாறலங்கிறது பிரச்சனை இல்லை. நான் என்ன சொல்ல வரேன்னா, தனிப்பட்ட முறையில மாறுறது மாறாதது நம்மளோட விருப்பம்.
ஆமா,
ஆனா கிறிஸ்தவ போதகர்களும் சரி, கிறிஸ்தவ எல்லா மக்களும் சரி,
ஏப்பா, இந்தியா மத சார்பற்ற நாடு. யாரும் அவங்க மதத்தை வந்து பரப்பவோ சொல்லவோ திணிக்கலையே.
திணிக்க தேவையில்லை, திணிக்க கூடாது சார்.
யாரும் திணிக்கலையே, யாரும் திணிக்கலையே.
யாரும் திணிக்கணும்னு சொல்லல ஐயா. நான் ஒண்ணு பதிவு பண்ணிக்கிறேன், பிறப்பால் நான் கிறிஸ்தவன், அதனாலதான் நான் கேட்கிறேன்.
திணிக்கிறன்ற வார்த்தையை நீ ஏன் யூஸ் பண்ற? நீ ஏன் அதை யூஸ் பண்றேன்னு கேக்குற.
நீ பிறப்பால் பிறப்பால் ஒருத்தன் கிறிஸ்தவன் இல்ல.
திணிக்கிறன்ற வார்த்தையை.
நீ பிறப்பால் நீ தமிழனா இருக்கணும், கிறிஸ்தவத்தை ஏற்றிருக்கணும்.
சரி, ஓகே. தமிழன் கிறிஸ்தவத்தை ஏற்றுறாங்க, என் முன்னோர்கள் வந்தாங்க, ஏற்றுட்டாங்க.
பிறப்பால் என்ன கிறிஸ்தவன்? இங்க பாரு, இங்க பாரு, நான் கே நீ முதல்ல திருத்திக்க. கிறிஸ்தவன் நீ தமிழனானியா, தமிழன் கிறிஸ்தவன்?
பிறப்பால் தமிழன், கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கான தமிழன் ஏற்றுக்கிறேன்.
அப்படி பேச, அப்படி பேச.
நான் என்ன கேட்கிறேன்னா, ஆதரவு பண்ணுவீங்களா மட்டும் கேட்கிறேன்.
ஒரே ஒரு காரியம் ஒரே ஒரு காரியம் மட்டும் சொல்லிடுறேன். எங்களுடைய மார்க்கம், எங்களுடைய கிறிஸ்துவ மார்க்கமானது மற்றவர்களுக்கு போய் நல்ல வழிகளை போதி என்று எங்களுக்கு கட்டளை இட்டிருக்கிறது.
ம்,
இல்ல இல்ல இல்ல
அதுதான் சார் நான்
எங்களுக்கு கட்டளை.
ஆயர் நீங்க இருங்க, நானே சொல்லிட்டேன்
நான் முடிச்சிடறேன். கட்டளை இருக்கிறது, அதை நாங்கள் போதிக்கும் போது எந்த தடையும் இருக்காது இல்ல. அதுதான் உங்க நீங்க சிஎம் வரும்போது எங்களுக்கு முடியுமா கேட்கிறேன்.
தம்பி, நானே சொல்லிட்டேனே, அவரவர் விருப்பம், அவரவர் விருப்பம், அதை போய் பேசிக்க கூடாது. நான் நேற்று ஒரு இறைய வழி இருங்க கொஞ்சம், நான் திடீர்னு இன்னைக்கு முருகனை வழிபடுறேன், நாளைக்கு சிவன் மேல எனக்கு பற்று வந்து சிவனை பாடுவேன், திடீர்னு தேவாசம் திருவாசகம் பன்னிரு திருமுறைகளை ஓதிட்டு போவேன், இந்த திருப்புகழை பாடுவேன். அது ஏன் விருப்பம். எனக்கு இங்க பாரு, இருங்க, எனக்கு வந்து எனக்கு வந்து குலதெய்வம் காளி, காளியை தவிர நான் யாரையும் கும்பிட மாட்டேன் அப்படிலாம் சொல்ல முடியாது. திடீர்னு எங்க அண்ணா ஐயனார் என் குலதெய்வம் கற்பனை சாமினா அங்கேயும் போய் நான் தான் வழிபடுவேன். அதனால அதை விட்டு தமிழனுக்கு வழிபாடு என்பது இயற்கை, தெய்வம் என்பது மூத்தோர். அதுல இங்க இருக்கிற நல்வழிகளை பார்க்கும்போது இறைமகன் இயேசு போதிச்சது, நபிகள் நாயகம் போதிச்சது, புத்தன் போதிச்சது, நல்வழிகள் இருக்குது. எல்லாமே எல்லாத்தையும் தாண்டி மானுடத்தை தான் போதிக்குது. நீ நல்லா கவனிச்சுக்க, இது தோசை, இது இட்லி, இது பொங்கல் எல்லாம் பார்த்தா அரிசி ஒண்ணுதான். புரியுதா உனக்கு? நோக்கம் பசி ஆற்றணும்.
சரிதானே? சரிதானே? எல்லாம் சேர்ந்து பசியை போக்கணும் போது இது அன்பை போதிக்குது, கருணையை போதிக்குது, இரக்கத்தை போதிக்குது, பரிவை போதிக்குது, பாசத்தை போதிக்குது. தன்னை போல் பிறரையும் நேசிப்பாயாக. ஆமென். அன்றை அயலானுக்கும் அன்பு காட்டு. அடுத்த வீட்டில் இருப்பவன் பக்கத்து வீட்டுக்காரன் பசியோடு இருக்கும்போது உண்ணாதே. இது நபிகள் நாயகம், அது இறைமகன் இயேசு. உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன்.
இல்ல,
இதேதான் நம்முடைய மறையோனும் போதிக்கிறான். அதனால
அரசியல் போதனை வேற, மதம் போதனை வேற தாங்க என்ன இருந்தாலும்.
நீ ஏன் மதம்னு அதுக்கு பேர் வச்சுக்கிற, மனிதம்னு வச்சுக்க.
இல்ல, இங்க இருக்கிற எல்லாருமே சரி, இப்போ அண்ணன் கூட சொன்னார்ல, புதுசா கிறிஸ்தவ வராங்க.
விவிலியத்தினுடைய கூற்று, உன் தேவனாகிய கர்த்தர் மேல அன்பு கூறு, உன்னை நேசிப்பது போல பிறனை நேசி.
ஐயா சொல்லுங்க. அன்பு கூறின அப்புறம், நேச்சதுக்கு அப்புறம், அதுக்கப்புறம்
எல்லாம் அதுதானே, அவ- அது அவ்வளவுதானே.
அதுக்கப்புறம் என்ன செய்ய சொல்ற
அப்படி இல்ல, மறுபிறவி ஒண்ணு இருக்கு, இறைவன் வருவாருன்னு ஒரு நம்பிக்கை இருக்குல்ல.
ஆண்டவரை நேசி, உன்னை நேசிக்கிற மாதிரி மத்தவனை நேசி, அவ்வளவுதானே.
தம்பி? நீங்க நீங்க பேச நீங்க பேசுறதுக்கு இல்லை. மறுபிறவில உனக்கு நம்பிக்கை இருக்கா?
இருக்குங்க.
இருக்குல்ல. இப்ப என்கிட்ட என்ன கேள்வி கேட்க விரும்புற?
என்னன்னா, நம்ம போய் மத பிரச்சாரம் பண்ணும் போது தடைகள் இல்லாம பண்ண முடியுமா? அதுதான் என்னோட கேள்வி.
நான் வரும்போதா நீ இஷ்டத்துக்கு வந்து என் வீட்டு வாசல் கூட வந்து பண்ண, சட்டசபையில கூட உனக்கு கொஞ்சம் நேரம் நேரம் பேசிட்டு போ.
ஆமா, நீங்க நன்றி.
ஒரு இதை கேட்கறதுக்கு தான் இவ்வளவு நேரம் பேசிட்டு இருக்கிறேன்.
இறுதியாக இப்பொழுது.
ஏன்னா ஒரே ஒரு கேள்வி அண்ணா, ஒரு கேள்வி, ஒரே ஒரு கேள்வி.
கொஞ்சம் அமைதியா இரு.
இந்த ஆட்சியை நம்பி கிறிஸ்தவர்கள் ஓட்டு போட்டாங்க. இன்னைக்கு பிரதர் முதல்ல கேட்ட கேள்விக்கு சரியா நான் சொல்ல விரும்புறேன். அனைத்து அதுக்கு ஒரு துணை கேள்வி அதை பத்தி இவர் கேட்டது, இன்னைக்கு டிராக்ஸ் கொடுக்குறாங்க, மினிஸ்ட்ரி எடுத்துட்டு போய் டிராக்ஸ் கொடுக்குறாங்க எல்லா ஊர்லயும். அது அரசியலமைப்பு சட்டத்தின்படி அது சரியானது. ஆனா திமுகவை நாங்க நம்பி ஓட்டு போட்டதால இந்த திமுக அரசு இந்த டிராக்ஸ் கொடுக்கறத அனுமதிக்கிறது இல்லை. எல்லா ஊர்லயும் கைது பண்றாங்க, எல்லா ஊர்லயும் தடை செய்யறாங்க. இப்ப அவருடைய கேள்வி, இது தடை செய்றீங்களே, உங்க ஆட்சியில வரும்போது தடை செய்வீங்களான்னு கேட்டாரு. அதுக்கு அண்ணன் சரியா பதில் சொல்லிட்டாங்க, நாங்க தடை செய்ய மாட்டோம்னு. என்னுடைய கேள்வி அது அல்ல, அவருக்கான விளக்கம். என்னுடைய கேள்வி.